என்ன அமுதா, அம்மா வந்துருச்சா?
அதெல்லாம் அப்பவே வந்தாச்சு.
என்ன சொல்ற, அப்பவே வந்தாச்சா?
நான் தான் போனேன். அங்கே எப்பவும் கதை பேசும்ல, அங்கே உட்காந்துருந்தாங்க. அவங்க வீட்டில் அந்த பாட்டி பேர் கூட எனக்கு தெரியல. அவங்க வீட்டில் உட்காந்துருந்தாங்க. சரின்னு போனேன் விறுவிறுன்னு. வாங்கன்னு கூப்பிட்டேன். ஆளே மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம் பாப்பாவை பிடிங்க, பிடிச்சிட்டு உங்கள் அம்மாவை கூப்பிடுங்க.
ஏன் என்னாச்சு இவ்வளோ கோவப்படுற? கொண்டா பாப்பாவ. எதுக்கு?
முதல்ல பாப்பாவை பிடிங்க, அப்புறம் நான் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பிடிக்கலாம் வேணாம், நாங்கள் கட்டிலில் போட்டு போகிறேன்.
என்ன அமுதாக்கு இவ்வளோ கோவம்? என்ன விஷயம்னே சொல்லாம இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகுது. எதுக்கு எங்க அம்மா வேற கூப்பிட சொல்லுது அமுதா? மா மா, அதை வேற ஆளையே காணும், எங்கே போச்சுன்னு தெரியலையே. இந்த அமுதா போனவளையும் காணும்.
இந்தாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்த செயினை முதல்ல பிடிங்க.
என்ன பேசுற லூசு மாதிரி? எதுக்கு இப்ப பிடிக்க சொல்ற இதா?
பிடிங்கன்னா பிடிங்க, எனக்கு ஒன்றும் இது தேவையில்ல.
அமுதா விளாடாத அமுதா, உனக்காக வாங்கிட்டு வந்தேன் ஆசையா, நீ என்னடானா வேணாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லைங்கிற. அறிவு கெட்டத்தனமா பேசாத அமுதா, வச்சுக்கோ, உனக்காக தானே வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு வேணாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இது எனக்கு தேவையே இல்லை. இதனால வீட்டுகளில் பெரிய சண்டை மட்டும்தான் வருதே தவிர ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. உங்கள் அம்மாவை கூப்பிட்டீங்களா இல்லையா?
கூப்பிட்டதுக்கு என்னன்னு கூட கேட்க மாட்டேங்குது.
எப்படி கேட்கும்? மனசில் நல்ல எண்ணம் இருந்தால கேட்கும். அதுக்கு தான் இல்லையே, அப்புறம் எப்படி கேட்கும்?
ஏன் அமுதா அப்படி சொல்ற? அதுக்கு என்ன நல்ல எண்ணம் இல்லைன்னு சொல்றியா? இப்படிலாம் பேசாத அமுதா. அது என்ன அப்படிப்பட்ட ஆளா? இல்லை ஒப்புனி உன்னை அப்படிதான் நடத்துதா? இல்லை இல்லை.
எனக்கு தெரியுங்க அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களோட நடவடிக்கை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், புரிஞ்சுக்கிட்டேன். திருப்பி ஒரு தடவை கூப்பிடுங்க.
ஏன் கூப்பிட சொல்ற? அதை முத சொல்லு.
கூப்பிடுங்கன்னா கூப்பிடுங்க, அப்புறம் என்னன்னு சொல்கிறேன்.
மா இங்க வாமா, அமுதா கூப்பிடுறா.
நான் கூப்பிட்றேன்னு ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் கூப்பிட்றதா சொல்லுங்க. என்ன எதுக்கு இப்போ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? அங்கிட்டு வாச பெருக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தல்ல, எதுக்குடா இப்போ கூப்பிடுற? என்னப்பா உனக்கு பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை? காலையில ஆளே வீட்டில் காணுமே, எங்க போன?
ஏன் எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போகணுமா உன்கிட்ட? ஏன் அப்படி சொல்லி சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. எனக்கு எங்கே போகணும்னு தோணுதோ நான் பாட்டுக்கு வரசா போவேன். உன்கிட்ட ஏன் சொல்லணும்?
இங்க பாரு ஏம்மா, எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு நீ இப்படிலாம் பேசுற. என்னன்னு சொன்னாதான் தெரியும். சொல்லாம நீ ஏன் எதுவும் நினைச்சிட்டு இருந்தீன்னா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, பாத்துக்கோ.
இங்கே பாருங்க, நான் தான் சொல்கிறேன்ல, எதுக்கு அவங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நான் தான் சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட கேட்குறீங்க? இதை முதல்ல புடிங்க. என்ன இங்கே சத்தம், என்ன இங்கே சத்தம்? ரெங்கராசு ஏத்த எங்கத்த போன? உன்னை காணும்னு தேடிட்டு தெரிஞ்ச அமுதா. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருந்தேன். புடிங்க, என்ன நான் சொல்றேன் இல்லை,
இதை வாங்கி என்ன அமுதா இப்ப என்னைய பண்ண சொல்ற? புடிங்க புடிங்க புடிங்கிட்டே இருந்தா இதை வாங்கி நான் இப்ப என்ன பண்றது? முதல்ல அதை சொல்லு.
அதை தான் சொல்ல போறேன், புடிங்க.
ஷோ கொண்டா சொல்லு, என்ன இப்ப?
எனக்கு இந்த நகை வேணாம், உங்க அம்மா கிட்டே கொடுத்துருங்க.
விளாடாத அமுதா, ஏன் வேணாங்கிற? ஆ, எங்கேயாவது போனாலும் வெறுங்கழுத்தோட போற. உன்னோடது நகையை வாங்கி நான் அடகும் வச்சுட்டேன். உன் அம்மா அப்பா, உன் வீட்டில் உன் அண்ணன் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நீ ஏன் சொல்லு, அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? இப்படி வாங்கி அடகு வச்சுட்டானே, நம்ம பிள்ளை போகிற இடத்துக்கெல்லாம் ஒத்து வெறும் கழுத்தோட போகுதே, கழுத்தில் ஒன்றும் இல்லையே அப்படின்னு எதுவும் நினைக்க மாட்டாங்க? எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு தெரியுமா? உனக்கு எடுத்து தரேன்னு ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டே இருந்தேன். அந்த நகை இந்த பணத்துக்கு கூடவே நம்ம அடகு வச்சுருக்கோம். அதை எப்படி இப்போதைக்கு நம்மளால் திருப்ப முடியும் சொல்லு? முடியாதுல்ல. அப்போது இதை தான் வாங்க முடியும் என்னால் இந்த டைம் நேரத்தில். அதனால தான் நான் இதை உனக்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன் இந்த டிசைன் உனக்கு பிடிக்கலையா? சரி வா, கடைக்கு கூட்டிகிட்டு போய் நானே உன்னை கூட்டிகிட்டு போய் எடுத்து தரேன். வேற டிசைனில் எடுத்துக்கலாம். சொல்லு அமுதா, வேற எதுவும் இந்த டிசைன் பிடிக்கலையா? இல்லை வேற என்ன பிரச்சனை சொல்லு அதை முதல்ல.
இங்க பாருங்க, இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கு பிரச்சனை நீங்க தான் கேட்கணும். உங்க அம்மாவுக்கு தான் இதுல பிரச்சனையே.
எங்க அம்மாவுக்கா? மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை இப்போ?
அவ தானே சொல்றா, அவகிட்ட கேளு. என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கியா?
என்னங்க, நான் இன்னும் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
புரியலையே அமுதா, என்னதான் சொல்ல வர்ற?
இங்க பாருங்க, இதை முதல்ல கேட்டுக்கோங்க. இந்த நகை நீ இவங்க வாங்கிட்டு வந்ததுனால தான் உங்கள் அம்மா என் கூட பேச்சே சரியில்லை. அப்புறம் அவங்க நடவடிக்கை சரியில்லை. அவங்க அவங்க பாட்டுக்கு அங்கே போயிட்டாங்க. ஏன் போனாங்க? பாப்பாவை கூட பார்க்கல, வீட்டில் ஒன்றுமே செய்யலை. எப்போவும் என்ன சொல்வாங்க, அமுதா நீ எதுவும் செய்ய வேணாமா, நான் அதை பார்த்துக்கிறேன், நான் இதை பார்த்துக்கிறேன், நான் அதை இதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ மட்டும் என்ன ஆச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க சொல்லுங்க. அப்போது எல்லாம் எதனால்? எல்லாம் எதனாலங்க? இது நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால மட்டும்தானே அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க. இல்லைன்னா அப்படி அவங்க நடந்துப்பாங்களா சொல்லுங்க நீங்களே. இதுலேருந்து உங்களுக்கு ஒன்றும் புரியலையா? எனக்கு நல்லாவே புரியுது, உங்களுக்கு புரியலையா?
அமுதா, அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்லை அமுதா, சும்மா நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. எங்க அம்மா என்ன அப்படியா பண்ணும்? நீ வேற அமுதா, அது ஏதாவது உனக்கு வாங்கி கொடுத்தா சந்தோஷம்தான் படும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுக்கோ.
அவங்களுக்கு கொஞ்சம் கூட மூஞ்சில சந்தோஷம் கிடையாதே.
இதை கொண்டு வந்து என்கிட்ட நீங்கள் வந்து முதல்ல கொடுத்தீங்க பாருங்க, அப்போ கூட அவங்களுக்கு சந்தோஷங்கிறதே கிடையாது. ஏங்க நீங்கள் வேற, எனக்கெல்லாம் இதை கேட்டேனா வேண்டாம்ப்பா, எனக்கு இது எதுவுமே நான் போடாமல் இருந்தால் கூட சந்தோஷம்தான் எனக்கு. நான் உங்கள் மேலே எந்த குத்தமும் குறையும் சொல்லவே மாட்டேன். எனக்கு நகையும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஆளை விடுங்க. ஏதோ உங்கள் அம்மா கிட்ட இதை கொடுத்துருங்க சாமி, இல்லைன்னா உங்கள் தங்கச்சி கிட்ட கொடுத்துருங்க. நான் அதை பற்றியே கண்டுக்க மாட்டேன். இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிறதும், பேசாமல் இருக்கிறதும், அவங்க பாட்டுக்கு எங்காவது போகிறதும் வர்றதும், பாப்பாவை தூக்காமல் இருக்கிறதும், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
என்னம்மா அமுதா எப்படி சொல்றா? நீ என்ன அப்படியா நடந்துக்குவ? ஆ சொல்லு, நீ அப்படிப்பட்ட ஆளா? இல்லை உனக்கு இதனால தான் கோவம் வருமா? சொல்லுமா, அமுதா சொல்றதெல்லாம் உண்மையா? அமுதா சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீ சொல்லுமா.
ரெங்கராசி, ஆமாம் ரெங்கராசி, நான் சொல்கிறத நீ கேளு. உன் அம்மா ரொம்ப கவலைப்பட்டுச்சு. உன் தங்கச்சி அஞ்சலை இருக்காளே, அஞ்சலி இதை கையில் காதில் முக்கலன்னு ஒன்று கூட ஒரு நகை கூட இல்லையா. உன் மச்சினங்காரன் அவ்வளோதே விற்று தின்னுட்டு தண்ணி அடிச்சிட்டானா. அதனால் என் மகக்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லை, என் மகக்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லை, என்கிட்ட இருந்தால் கூட அவகிட்ட கொண்டே போட்டுக்க சொல்லி கொடுப்பேன் அப்படின்னு நேற்றுலேருந்து ஒரே புலம்பல். பாவமாக போச்சு உங்கள் அம்மாவும் நினச்சி. அதனால இதுவும் கவலைப்பட்டிருப்பாங்க போல மகளை பற்றி. ஏங்க இத்தனை நாளாக நானும் ஒன்றுமே இல்லாமல் தானே எங்கே போனாலும் போவேன் வருவேன். அப்போதெல்லாம் உங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை. பாவம்டா அமுதா கழுத்தில் ஒன்றுமே இல்லை, அவளோடதை திருப்பி குடுறா அப்படின்னு என்றைக்குமே சொன்னதே இல்லை.
அதெல்லாம் சொல்லு அமுதா.
சரி ஓகே சொல்லும். சரி இதை தான் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாரு, அப்போது என் கழுத்தில் ஒன்றும் போடலை, இதில் நீ போட்டுக்கவே இல்லைங்க, அதுக்கு ஏங்க அவங்க இப்படி பேசுகிறாங்க? சரி அவள் தான் ஒன்றுமே இல்லையே, இதை வாங்கி வாங்கி கொடுத்தாச்சு போட்டுக்குருவா அப்படின்னு அவங்க வாயில வரவே இல்லையே. அவங்க கிட்ட எதுவும் இல்லை, அவங்க பொண்ணுக்கிட்ட எதுவும் இல்லை, இதை தானே சொல்கிறாங்க.
ஐயோ உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனை? இதை முதல்ல வாங்கி கொண்டு போய் வைக்கிறியா என்ன சொல்றா?
இங்கே பாருங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு பின்னாடி வேறப்பாவது ஒரு நாளைக்கு எடுத்து கொடுங்க. தயவு செஞ்சு இந்த நகையை கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா அவிய வாங்கலாட்டி அவைய தங்கச்சிட்ட உங்கள் தங்கச்சிட்ட கொடுத்துருங்க.
நீ வேற அமுதா, அஞ்சலை புருஷங்கிட்ட கொடுத்தா அவன் அன்னைக்கே காலி பண்ணி விட்டுருவான். அதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் அந்த பிள்ளை புருஷங்கிட்ட. அதெல்லாம் வேணாம், பார்த்துக்கலாம். கோச்சுக்கிட்டா கோச்சுக்கிட்டும்.
ரெங்கராசு நீ பேசுறதான் தப்பு. கூச்சிக்கிட்டா கூச்சிக்கட்டுமா. இங்கே பாரு, உன்னை பெத்த என்னதான் இருந்தாலும் பெத்த அம்மா உன்னை கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் வளர்த்துருக்கு பார்த்தியா, அதுக்கு நீ பண்ணுறது இதுதானா?
சசி நீ சொல்றதெல்லாம் சரிதான் சசி, பண்றது இதுதானேங்கிற. ஆனா இது இல்லைதான், இருந்தாலும் நான் பின்னாடி செய்ய மாட்டேனா? நீ ஏன் நினைச்சு பாரு சசி, அமுதா அம்மா அவ அண்ணன் எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
நான் தான் வேணாங்கிறேன்ல, என்னை பற்றி யார் என்ன நினச்சா எனக்கு என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நீங்கள் முதல்ல கொடுத்துருங்க அவங்கக்கிட்ட.
சொன்னா நீலாம் கேட்க மாட்ட, அதுக்கு மேல நான் என்ன சொல்றது? இங்க பாருமா, அமுதா சொல்லிட்டா, இதை கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருன்னு. இதுக்கு மேலே நான் கொடுக்காம இருந்து என்ன பண்ண போகிறேன்? இந்தா இதை புடி.
வேணாப்பா தம்பி, எனக்கு இது வேண்டவே வேணாம். இப்படி நான் அமைதியாக இருந்து இது வாங்கணும்னு அவசியமே இல்லை. என் பிள்ளைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துப்புட்டு அவள் நான் தெரிகிறத பார்த்துட்டு எனக்கு அப்படி தாரான்னா எனக்கு இப்படிப்பட்ட நகை ஒன்றும் தேவையே இல்லைப்பா. என்னை தயவு செஞ்சு விட்டுரு. திரும்பி இனி இதை வச்சுக்கம்மா வச்சுக்கம்மான்னு என்கிட்ட சொல்லிட்டு வராத. உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனி இப்படி சொல்கிற வேலை வச்சுக்காத. எனக்கு எதுவுமே வேணாம், ஆளை விடுங்க. ஐயோ, நான் இதை கு வச்சுட்டு நான் எங்கேயும் போட்டுட்டு கூட அந்த வீட்டில் போக முடியாதுப்பா. சாமி, அவங்கக்கிட்டே கொடுத்துருங்க. எனக்கு நகையும் வேணாம், ஒன்றும் வேணாம். என்னை ஆளை விட்டா போதும், எனக்கு ஒன்றுமே வேணாம் சாமி. ஏன்னா இவங்க இருக்கிறத பார்த்தா இந்த நகையெல்லாம் போடுறது கூட எனக்கு மனசு வரமாட்டேங்குது. எதுக்கு தேவையான்னு தான் தோணுது.
அமுதா என்னடானா அதை அப்படி சொல்லுது, நீ என்னடானா நீ இப்படி.
யாருக்கு வேணான்னா என்கிட்ட கொடுத்துருங்க. எதுக்கு வேணாம் வேணான்னு ஆளாளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிய? யாரு தங்க நகை உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் பாகலா? இத உன்னை வாங்கிக்க சொல்லி அமுதா சொல்கிறாள்ல, அப்புறம் எதுக்கு நீ வேணாம் நோனான்ட்டு இருக்கிற? வாங்கிக்கிட்டாதான் என்ன? இல்லடி, எதுக்கு தேவையா? இன்னைக்கு கொடுப்பா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஏதாவது ஒரு இதில் சொல்லி காமிச்சிடுவா. எதுக்கு வம்பு? நான் ஒன்றும் கொடுக்கலம்மா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வாங்கிக்கிப்பீங்களோ வாங்கிக்காமல் போவீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் திரும்பி கேட்குறேன், திரும்பி எனக்கு இது வேண்டாம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீங்கள் வாங்கிக்கிட்டாலும் சரி வாங்காமல் போனாலும் சரி, எனக்கிட்ட கொண்டு வந்துரு தந்துடாதீங்க. அதை உங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருங்க. இல்லை அப்படியா உங்கள் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துருங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏ அமுதா அமுதா இங்க பாரு சசி, ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு நான் தான் இப்போ முழிக்கிற மாதிரி இருக்கு. இவக இவக எனக்கண்ணான்னு போய்கிட்டு இருக்காக. இதெல்லாம் நட என்ன சசி இதெல்லாம் நீயே பாரு நடக்கிறத.
வெங்கடாசு, அதான் அவள் வேணான்ட்டு போகிறாள், பேசாமல் உங்கள் அம்மாட்டே கொடுத்துரு.
புடி புடின்றல்ல.